அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் மாதந்தோறும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஒரு ஆளுமையை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறவர் வேதியர் மரிய செபாஸ்டின் அவர்கள். கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக வேதியராக நம்முடைய மறை மாவட்டத்தில் பல அரிய பங்களிப்பை நமக்கு ஆற்றியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தன்னுடைய பணியை நிறைவு செய்திருக்கிறார். பங்கு தளங்களிலும் சரி அல்லது பல்வேறு பணிக்குழுக்களிலும் சிறப்பான முறையில் பணிகள் செய்து அளப்பரிய பணியாற்றி இருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையில் அவருடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் விடியலை நோக்கி யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். பிரதர், உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேன். சொல்லும். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தேன். ஆனால் என் குடும்பம் ஏழை குடும்பம். என்னுடைய அப்பா வந்து உபதேசியார் வேலை, அவர் ஐம்பது ஆண்டுகள் வேலை செய்து அவர் இறந்து ஐம்பது ஆண்டுகள் ஆயி ஆயிற்று. இப்போ முதல்ல ஆரம்ப கல்வியெல்லாம் ப படிச்சுட்டு பிறகு அப்பாவுக்கு என்ன படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி ஐந்தாம் வகுப்பு முடித்த பிறகு ஒரு மூன்று ஆண்டுகள் நான் சும்மா ஏதாவது பணிகள் செங்கல் சூளைக்கும் போயிருக்கேன். இப்படி மூன்று ஆண்டுகள் கடந்தது. அதுக்கு பிறகு தான் ஒரு ஒரு கொல்வேலில் ஒரு சன்னியாசியார் மூலமாக திருவட்டாரில் ரெண்டு வருஷம் படித்தேன். பிறகு மணலிக்கரையில் போய் பழைய எஸ்எஸ்எல்சி முடித்தேன். எழுபத்தி அஞ்சில் எழுபத்தி அஞ்சு இல்லைன்னா எழுபத்தி மூணு அந்த இதில் எஸ்எஸ்எல்சி முடித்தேன். எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு இருக்கும்போது நான் எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா ஏதாவது ஒரு குருவானவர் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்து, அப்போ கார்மல் இதில் கூப்பிட்டாங்க மணலிக்கரையில். அங்கே போன போனேன். போய் ரெண்டு வருஷம் எஸ்எஸ்எல்சி முடித்த பிறகு ரெண்டு வருஷம் அங்கேயே இருந்தேன். அப்போ ஒரு ஃபாதர் சொன்னார், வெளிநாட்டு உங்களுக்கு சில்லாங்குக்கு ஆளை தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு பிரதர் வந்தார். என்னை அசாமுக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே ஒரு மூணு வருஷம் ஐடிஐ முடித்தேன். ஆனால் இங்கிலீஷு அதிகம் வராததுனால அங்கே எல்லாம் ஹை இங்கிலீஷ், அந்த இங்கிலீஷ் வராததுனால ஐடிஐ முடித்து ஐடிஐ பாஸ் ஆனேன், சர்டிஃபிகேட் கிடச்சி. அது முடிஞ்ச உடனே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு பிறகு தான் நான் இந்த வேதியர் பணி ஏதாவது ஒரு கடவுளுடைய பணி செய்யணும்னு சொல்லி ஆவலோட வேதியர் பணியாவது கிடைக்கும்னு சொல்லி ஒரு நா மூணு நாலு தடவை இன்டர்வியூ போயிருந்தேன். இப்போ ஒரு இன்டர்வியூலேயும் கிடைக்கல. அப்போ எனக்கு அந்த ம பிஜியாக இருந்தார், பரிபா பரிபாலகராக இருந்தார் சுசமிரப்பார். அப்போ அவர் என்னை கண்டு எனக்கு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கூட்டிகிட்டு போய் எப்படியாவது இந்த இதை கொடுக்கணும்னு சொல்லி அதன் மூலமாக அவர் தேர்ந்தெடுத்து அப்போ எண்பத்தி ஒன்றில் எண்பத்தி ஒன்றில் திண்டிவனம் போனேன். ரெண்டு வருஷம்தான் அங்கே படிப்பு. எண்பத்தி மூணு ஜூனில் எனக்கு அசிசியில் அப்பாயின்மெண்ட்டு, அசிசி நாகூரில். அங்கே ஒரு நாலு வருஷம், ஒரு வருஷம் புக் டிப்போவில் வேலை செய்தேன், மூணு வருஷம் பங்கில் வேலை செய்தேன். அது அது முடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் உடல்நிலை பண்ணல, ஒரு ஆறு மாதம் லீவு தந்தாங்க. அப்புறம் முட்டத்தில் போட்டாங்க. முட்டத்துலேயே எனக்கு அங்கே இருக்க முடியாத ஒரு ஒரு வருஷத்துக்கு கூட இருக்கலை. அவர் இன்னசென்ட் பாரு கூட என்ன அங்கேருந்து வந்து ஒரு ஆறு மாதமாக எனக்கு பணி தரலை. அவ அந்த நேரத்தில் தான் எனக்கு திருமணம் ஆச்சு. எண்பத்தி ஆறில் திருமணம். திருமணம் முடிஞ்சு அது மூன்று பிள்ளைகள். எண்பது அதே வருஷத்தில் ஒரு பிள்ளை, மறு வருஷம் ஒரு பையன், அப்படி ரெண்டு பையனும் ஒரு மகளும். அவள் இப்படி இருக்கும்ப எனக்கு சம்பளம் கொண்டு பற்றாது. இருந்தாலும் க கல்யாணம் ஆன பிள்ளையும் அவளுக்கும் வேலை இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். வேலையில் இருக்கும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் கடவுள் கிருபையினால குடும்பத்தை ஒரு மாதிரி நடத்திட்டு வந்தேன். அப்போ மூன்று பிள்ளைகள்லையே இப்போ மூன்று பேரும் கல்யாணம் ஆயாச்சு. கல்யாணம் ஆகி அவங்க ஒருத்தன் துபாயில் இருக்கான் மூத்தவன், ரெண்டாவதுக்காரன் வீட்டில் இருக்கான், மக பெங்களூரில் ஒர்க்கில் இருக்கான். அப்படி இருந்து பங்கு பணி அனுபவம்னு சொல்லும்போது எனக்கு எந்த பங்கில் போனாலும் ஒரு பரம திருப்தி தான். நான் ஃபாதேஸோட நல்லா கோஆப்ரேட் பண்ணுவேன், அவங்க சொல்லக்கூடிய பணிகளை செய்வேன். எனக்கு அதிகமாக ஆரம்பத்திலேயே பார் எம்எல் சார் இருக்கும்போதே எனக்கு இறையரசு இயக்கத்தை நல்லா பிடிக்கும். அந்த ஃபாதேஸோடு தான் நான் ரொம்ப பழகியிருக்கேன். எல்லாரையும் பிடிக்கும், இருந்தாலும் இறையரசு ஃபாதேஸோட கொஞ்சம் கூட எனக்கு நெருக்கம் உண்டு. நான் எவ்வளோ கொஞ்சம் வளர்ந்துருக்கேன்னா அவங்களுடைய ஒரு ஒத்துழைப்பும் அவங்களுடைய ஆதரவும் தான். எந்த பங்கில் இருந்தாலும் அந்த ஃபாதரோடு நல்லா நெருங்கி நல்லா பழகுவேன். நான் மக்களோடையும் நல்லா பழகி நல்லா பணி செய்தேன். அப்போ இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் அப்படி என்னுடைய பல ப பணித்தளங்களில் இருக்கிறேன். நாகர்கோவிலில் பார் மார்ட்டினோட ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பில் ரெண்டு வருஷம் இருந்தேன். அப்படியெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் குட்டக்காடு, கடைசியாக அன்பியத்தில் இருந்தேன். அன்பியத்தில் நிறைய வேலை செய்திருக்கேன். அதை முளை மூணு வட்டம் வட்டம் மறை மாவட்டம் பிரிக்கிறதுக்கு முன்னாலே முளமூடு வட்டாரம், திருத்தோரம் வட்டாரம், இப்படி ரெண்டு மூணு இடங்களில் அன்பியத்தில் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய வருஷம்.
நீங்க ஐடிஐ முடிச்சிருந்ததா சொன்னீங்க. அது உங்களுக்கு இந்த வேதியர் பணியில ஏதாவது உதவியா இருந்துச்சா?
ஆ அது வந்து ஐடிஐ முடித்த உடனே கவர்மெண்ட் ஒரு லோன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஐடிஐ அந்த படிச்சிருக்கிறவங்களும் ஒரு லோன். நான் சர்டிஃபிகேட்டை கொண்டு திருவட்டார் பேங்கில் கொடுத்து ஒரு லோன் கேட்டிருந்தேன். பிறகு ப்ரெஸ் ப்ரெஸ் தான் படித்தேன். அப்போ ஒரு கடை இடம் கிடைக்காததுனால அங்கே திருவட்டாரில் இருந்த அவர் கேன்சல் பண்ணிட்டார். கேன்சல் பண்ணதோட சர்டிஃபிகேட்டும் கிடைக்கல, அப்படி அது போயிட்டு அதுக்கு பிறகு தான் இந்த இதுக்கு வேதியருக்கு போனேன்.
பிறகு நீங்க ஒரு இருபத்தொன்பது வருடமா வேதியர் பணியை செய்ததா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
நீங்க சந்திச்ச சவால்கள் இருக்கா இல்ல? பல பங்குகள்ல இல்லைன்னா பல பணிகள், அப்போ உங்களுக்கு அப்படியே பசுமையான நினைவுகளா ஏதாவது குறிப்பிடத்தக்க ஏதாவது இருக்குதா?
ம் சவால்களாக சந்திக்கணும்னா நான் நான் இருந்த பாரு பெஞ்சமின், பாரு என் சி ராஜன் உங்களை கூட தானே இருந்தேன். அதனால் அவங்கள நான் ரொம்ப பாக்கியபுரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் சவால் இருந்து, கொஞ்சம் சண்டை, ரெண்டு பிரிவு இருந்தாலும் நாங்கள் அவங்கள சமமாக நடத்தி பெரிய பிரச்சனை இல்லாமல் நாங்கள் கொண்டு நடத்தினோம். அதில் எனக்கு நல்ல அனுபவம் உண்டு. இப்போ போனாலும் அந்த பங்கில் போனாலும் நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் தராங்க எதாருனாலும்.
மறை மாவட்ட அளவில் நீங்க உங்களுடைய பங்களிப்பா நீங்க என்ன சொல்ல முடியும்? நம்முடைய மறை மாவட்டத்துக்கு ஒரு வேதியரா நீங்க பணியாற்றி இருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க சொன்னீங்க அன்பிய பணிக்குழு, இல்லைன்னா பல பணிக்குழுக்கள் இருந்திருக்கிறீங்க, பல பங்குகள்ல இருந்திருக்கிறீங்க.
ம் ம்
அப்போ இந்த விஷயங்கள் இது என்னுடைய ஒரு நல்ல ஒரு அதை நினைக்கக்கூடிய டைம்ல எனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கு. ஆனால் இந்தந்த விஷயங்கள்ல நான் அதை அதை இன்வால்வ் ஆனேன் அப்படி உங்களுக்கு குறிப்பிடத்தக்க காரியங்கள் ஏதாவது இருக்கு?
ஆமாம். அன் அன்பியத்தில் இருக்கும்போதும் இந்த ஒருங்கிணைப்பு சந்திக்கிறது, வீடு சந்திக்கிறது, பயிற்சிகள் கொடுக்கறது, அப்படி இப்படி ஒரு நல்ல ஒரு அனுபவம்.
ம்.
அன்பியங்கள் எல்லாம் ஊர் ஊராக நிறைய ஊருக்கு எல்லாம் முறை முளமூடு வட்டாரத்தில் ஏதேசம் நம்ம பங்குகளுக்கெல்லாம் நான் போயிருக்கேன் அன்பியத்துக்கு. ஏன்னா ரிட்டையர்ட் ஆன பிறகும் ஒரு ஆறு வருஷம் எங்களுக்கு அன்பியை பண்ணி தந்திருந்து, பத்துக்கு பிறகு ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரை எங்களுக்கு பணி தந்திருந்து எல்லாம் அன்பியத்தில் ஃபுல்லாக அன்பியத்தில் தான் இருந்தோம். அதில் ஒரு நல்ல ஒரு அனுபவம் உண்டு. எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணோம், நல்லா பணி செய்தோம். அதில் நான் பரம திருப்தி. ஆனால் கோட்டை மறை மாவட்டம் பிரிஞ்ச பிறகு தான் எங்களுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் கிடச்சி. நல்ல வாய்ப்பு பணி செய்கிறதுக்கு கொஞ்சம் சம்ம டீ எல்லாம் நல்லா தந்தாங்க. இப்போவும் ரிட்டையர்டுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தரேன். ரிட்டையர்ட் ஆன பிறகு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ரிட்டையர்டு மாதம் தந்துட்டுருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு ச சந்தோஷம் எங்களுக்கு. எனக்கு
அப்போ பொதுவாகவே இன்னைக்கு நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் பிரிஞ்சு ஒரு பத்து வருஷம் ஆகுது. அப்போ நீங்கள் பல இதுகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் நம்முடைய எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு நிறைவேறி இருக்கா, இல்லைன்னா எந்தெந்த விதங்கள்ல நம்ம மறை மாவட்டம் எப்படி எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எதிர்பார்ப்புன்னு சொன்னால் ஆக்சுவலாக கொஞ்சம் காலங்கள் மறை மாவட்டம் ரொம்ப எதிர்பார்ப்புக்குள்ள இது இல்லை. பணிகள் ரொம்ப தோய்வடைஞ்ச நிலையில தான் இருந்தது. எந்த எந்த நிலையை எடுத்துக்கிட்டாலும் இவர் பிரிஞ்ச அப்புறம் புதிய ஆயர் வந்த அப்புறம் நிறைய தாக்கங்கள் உண்டு. மறை மாவட்ட அளவில், குழித்துறை மறை மாவட்ட அளவில் ஒரு அஞ்சாறு வருஷம் பணிகள் நடக்கலை, நான் கொடுக்குற கோரிக்கைகள் நிறைவேறாது. இப்படி ரொம்ப இதாக தான் இருந்தேன் குழித்துறை மறை மாவட்டம் ஆரம்ப காலத்தில் ஸ்டேஜில். இப்போ கொஞ்சம் ரெண்டு வருஷமாக கொஞ்சம் பரவாயில்லாமல் இதெல்லாம் ரன் ஆகிருக்கு. அதில் ஒரு சந்தோஷம்தான். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் பல தடவை கேட்டுட்டுண்டு, இன்னும் நான் ஒரு எழுபத்தஞ்சி வயசு வராது நான் பணி செய்யலாம், ஒரு பங்குலேயோ ஒரு எதுலையாவது தாருங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுக்குள்ள இடங்கள் கிடைக்கல. அப்படி இருக்காங்க. பணி செய்ய நல்ல வாய்ப்பு, நல்லா செய்தாங்க.
ஒரு வேதியராக இருந்து உங்களுக்கு அதுக்கான அங்கீகாரம் மறை மாவட்ட அளவில் இல்லைன்னு சொன்ன மக்கள் மத்தியில் அதுக்குள்ள அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறதா இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக நல்ல அங்கீகாரமும் கிடைச்சது.
ம்.
ஆனால் மக்கள் மத்தியிலேயும் பிரதர் பிரதர்னு நல்லா வச்சுருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அந்த எதிர் மனப்பான்மை எல்லாம் நாங்கள் காட்டுறதில்லை, அப்படி மக்கள் பார்க்குறதில்லை. இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குமே தவிர அந்த அளவுக்கு நாங்கள் மோசமாக பணி செய்த இடத்துல இல்லை. மக்கள் திருப்தியான பணிகள் நாங்கள் செய்துட்டு அதில்.
அரு அருட்பணியாளர்கள்ட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்தில் இல்லைன்னா பொதுவாக நம்முடைய அருட்பணியாளர்கள் ஒரு வேதியர் உள்ள என்ன எதிர்பார்க்குறீங்க?
ம்
இல்லை ஒரு பொதுநிலையினர் சொல்லக்கூடிய அடிப்படைகளில் என்ன எதிர்பார்க்குறீங்க?
வீடுகள் சந்திக்கணும்.
ம்.
பணியாளர்கள்னு இப்போ வீடுகள் சந்திப்போம் முக்கியம். அது கொஞ்சம் குறவு. எங்கே எங்கே பார்த்தாலும் அது கொஞ்சம் குறவுன்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் வீதியர்கள் இருக்கும்போது நாங்களும் ஃபாதரெல்லாம் சேர்ந்து போவோம், அங்கே போகலைன்னா நாங்களும் அங்கே போவோம். இப்போ அந்த வேதியர்கள் பங்கில் இல்லை. அதனால் வீடுகள் சந்திப்பு ரொம்ப குறவாக இருக்குது, மக்களை சந்திக்கலை. அது ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஆமாம், அது வீடு சந்திக்கணும். ஆனால் பணிகள் பரவாயில்ல, வழிபாடுகள் அது இதெல்லாம் நல்லா நடந்துட்டே இருக்கு. அதில் ஒரு குறவும் இல்லை.
இன்னும் எந்தெந்த துறைகளில் பொதுநிலையினர்கள் அதிகமாக ஈடுபாடு காட்டணும்னு நினைக்கிறீங்க?
அதிகமாக இந்த என்ன கரஸ்பாண்டன்ட் அது அது கொடுக்கலாம். பின்ன இந்த அமைப்பு மற்ற இந்த இது இருக்குல்ல, என்ன அமைப்புகள், நம்முடைய பணிக்குழுக்கள், பணிக்குழுக்களில் செ செயலர்களாக போடலாம்.
ம்.
அது பொதுநிலையினருக்கு அதிகமாக கொடுக்கறது நல்லதுன்னு எனக்கு புரியும்.
வேற ஏதாவது VIDIYALAI NOKKI YouTube நேயர்களுக்கு நீங்க வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆ VIDIYALAI NOKKI பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே அது அந்த பத்திரிக்கை எனக்கு இப்போ வருது, நல்லா செயல்படும், நல்ல ஒரு அமைப்பு VIDIYALAI NOKKI எனக்கு நல்லா பிடிக்கும். பத்திரிகையில் வாசிக்கிறதும் ப கருத்து போடுவாங்க. என்னை பொறுத்தவரையில் VIDIYALAI NOKKI நல்லா இருக்குது, பரவாயில்ல, நல்லா வளரும் அப்படின்னு.
பரவாயில்ல, தன்னுடைய நேரத்தை நமக்கு வேண்டி ஒதுக்கி பல கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்திருக்கிறாங்க. நம்முடைய திருவாளர் மரிய செபாஸ்டின் அவர்களுக்கு VIDIYALAI NOKKI YouTube நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி.
நன்றி.
ம்.